கூட்டணி பேரமே முடிய சீட்டு பேரமே முடியாம இருக்கிற நேரத்தில் நாம் கட்சி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பயன்படுத்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிச்சு அதே போல இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்னோட வயசுக்கு என் வயசு அளவுக்கு ஆண்டு கால கோரிக்கைகள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே இருக்குது இதுவரைக்கும் வெற்றி பெற்ற ரெண்டு கட்சி திமுக இருக்கலாம் கூட்டணியா இருக்கலாம் இல்ல அதிமுக இருக்கலாம் இல்ல பிஜேபி காங்கிரஸ் இருக்கலாம் யாரெல்லாம் என்ன ஜெயிச்சாங்களோ அவங்க எல்லாம் என்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தேர்தலில் சந்தித்து வெச்சுறார்களோ அந்த கோரிக்கைகள் கோரிக்கைகளை முன்வைத்து அதே போல இந்திய அரசாங்கம் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிற இந்த நபர்கள் இதுவரை தமிழ்நாட்டிற்கு இழைத்த அநீதிகளை பற்றியும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்படாத நீதிகளை பற்றியும் பேசியே இந்த தேர்தலில் நாங்க தேர்தலை அணுகலாம் அப்படின்னு

அப்படிங்கிறத இந்த பாராளுமன்ற தேர்தல் இது நடப்புறது பாராளுமன்ற தேர்தல் இல்லையா அதன் அடிப்படையில் அதை சொல்ல விரும்புகிறோம் முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப திருவள்ளுவர் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமா அங்க இருக்கக்கூடிய நூற்பாலை மூடி கிடக்குது அந்த நூற்பாலை சம்பந்தமா நம்ம செய்ய வேண்டியிருக்கு வாஸ்தவங்கள் சட்டமன்ற தொகுதியில நாற்பது ஆண்டு கால கோரிக்கை செம்பவழி அடைந்துட்டோம் இது எல்லாருக்குமே கேட்டு கேட்டு புரிஞ்சு போன விஷயம் அந்த கோரிக்கையை பேசாத கட்சிகளே கிடையாது அது இன்றைய வரைக்கும் பேசுபொருளா இருக்குது இன்றைய வரைக்கும் கோரிக்கையா இருக்குது இன்னும் இந்த தேர்தலும் அது கோரிக்கையாவே வரும் நம்புறேன் அதே போல தென்காசி தொகுதிகள பாத்தீங்கன்னா கடம்பாநதி ராமநதி அணைக்கட்டு திட்டம் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்துல பேசப்பட்டு அம்மையா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல வரைவு திட்டம் ஒதுக்கப்பட்டு முன்மாதிரியாக ஒரு பத்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டது இன்றைய வரைக்கும் மற்ற நிதி ஒதுக்கப்படாமல் அப்படியே கிடைக்கிறது அதே போல இங்க கரிபரா சங்கரகோயில் நெசவாளர்கள் நிறைய பகுதி அந்த நெசவாளர்களுக்கான இன்றைக்கு வரைக்கும் நூல்நிலை ஏறதுனால அவங்களோட வாழ்க்கை ராஜபாளத்தில் இருக்கிறாங்க திருநெல்வேலியில் இருக்கிற அந்த கூட்டுறவு நூற்பாளர்கள் மூடப்படுத்துற விளைவு அவங்க மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை முன்னெடுக்க வேண்டியது ஆசியாவிலே மிகப்பெரிய லெமன் சிட்டின்னு சொல்லக்கூடிய புயங்குடி ஒரு எழுபை நகரம் அங்கே ஒரு தொழிற்சாலை தொடங்கணும் அப்படிங்கிற நீண்டகால கோரிக்கை அதுவும் கிடப்பா கிடக்குது இப்படி என்னென்ன கோரிக்கை எல்லாவற்றுக்கும் மேல நம்ம பாராளுமன்றத்துக்கு நிறைய கல்லூரி இருக்குது அவர் தன்னாட்சி பெற்ற பல்கலைக்கழகமே இருக்குது ஆனால் அரசு கல்லூரி இல்லை

பொது தொகுதியிலே இதே போல எங்க பிள்ளைங்க திரும்ப திரும்ப போட்டிடுறாங்க அதுக்காக பொது தொகுதியில அவங்க எழுத முடியுமா மாற்று வேட்பாளர் கட்டாயம் மாற்று வேட்பாளர் கட்சி பாத்திருக்கீங்களா இல்ல மாற்று வேட்பாளர் போடாத அரசியல் பாத்திருக்கீங்களா கண்டிப்பா மாற்று வேட்பாளர் இருக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சி ஒரு வேட்பாளர் மறுபடியும் நிற்பாட்டுதான் அதுக்கு பல காரணம் இருக்கும் தனி தொகுதினால மதிவான பாட்டு நீங்க எங்களை அவமானப்படுத்துற மாதிரி பாக்குறேன் அப்படி இல்லைன்னா நீங்க எங்களோட பார்வையை அப்படிதான் பாக்குறேன் ஏன்னா இப்ப ஒரு பொது தொகுதியில ஒருத்தர் பாருன்னா அந்த சமூகத்துக்கு தான் அந்த தொகுதி நீங்க குறிப்பிடுவீங்களா அப்படி கிடையாது அதாவது பதிவானதான் அடிப்பது தொகுதி நிக்காரு ஏற்பாடு கட்சி ஏற்பாடு பண்ணி தான் ஒரு வேட்பாளரை கொடுத்ததுனால அந்த கட்சியில பேரவங்க இல்லன்னு அர்த்தம் கிடையாது ஒரு தலைமை ஒரு சில கணக்குகளை கூட நாற்பது தொகுதி நாற்பது தொகுதி கட்சியோட தலைமை என்ன முடிவு எடுக்கிறோம் இவையும் கூட இந்த தேர்தலையும் கூட நாங்க பல பேரை ஆலோசிச்சோம் அதுக்கான தெருக்கு தெரிஞ்சுக்கு ஒருத்தர் பேர் கூட அடிபிடிச்சு இல்லையா அது ஆலோசனை வெடி வந்துருச்சு அப்படி எல்லாம் முடிவு பண்ணா தெரியும் சரி திரும்பி இல்லைமா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாங்க தலைமை முடிவு கண்டுபா

அதனால நாம் தமிழ் கட்சிகள் கூட்டணிக்குள்ள வரலாறு வைக்கிறதுக்காகவும் இல்ல நாம் தமிழ் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக கூடிய அண்ணாமலை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழ் கட்சி எங்க இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க அந்த வார்த்தையின் அடிப்படையில இந்த இணைய சோதனை நடந்ததா நான் கருதுகிறேன் நாம் தமிழர் கட்சி பொதுவாகவே சிறத்துக்கான கட்சி கிடையாது நாங்க முதல் முதல் கட்சி தொடங்கிய சொல்லிக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியா கால காலமா சின்னத்துக்கு வாக்களிக்கிற முறை மாற்றப்படணும் அவருக்கு ஓட்டு போடுறதோ அதோட வேட்பாளர் யாருமே தெரிஞ்சிக்காம நாங்க சந்திக்க போது கூட இரண்டாயிரத்தி பதினாறுல இரட்டை மெழுகுர்த்தி வச்சிருந்தோம் அந்த பாராளுமன்றத்தில் எங்களுக்கு விவசாய சின்ன ஒரு சதவீத வாக்குகளை வாங்கி நான் தமிழ் மகிழ்ச்சி பெறும் போது நாலு சதவீத வாக்களித்துல பதினாறு லட்சம் வாக்களை நாலு மடங்கு வாக்களை பெற்றோம் ஒருவேளை இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள் எல்லாரும் வெளிப்படையா தெரியுது மக்களே இப்ப பேசுறாங்க என்னப்பா அந்த அவங்க சின்ன தேவை என்ன பண்றாங்க கட்சி நின்று ஜெயிக்காத ஒரு சீட்டு கூட எல்லாத்தையும் நிக்காத கமலஹாசன் கட்சிகளா சின்ன ஒதுக்கிட்டாங்க இவங்க சின்னத்தை ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பேச்சு இருக்கு அதன் அடிப்படையில் நாங்க என்ன நினைக்கிறோம் ஒருவேளை விவசாய சின்னம் ஒதுக்குனா அறுபது லட்சம் எழுபது லட்சம் வாங்கு அப்படி விவசாய சின்ன ஒதுக்காம வேற சின்னம் ஒதுக்கப்பட்டா ஒரு வழி வாக்கு மக்களே அந்த சின்னத்தை பிடுங்கியதோட விளைவை மக்களை ஏற்படுத்துவாங்க நான் நம்புறோம் நம்மளை வந்தால் என்ன பண்ணி பிஜெபிஜிமா இருக்கு அதனால வந்து உங்களோட யூடியூப் புரிஞ்சு பண்ணுறது தான் இருக்கும் உங்களோட கேள்வியில பதுகுதிங்கன்னு நினைக்கிறாங்க இளைஞன் மத்தியில நாற்பது மஞ்ச செல்வாங்க இருக்கு அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் இருக்கிற மாதிரி இருக்கு நீங்க கேட்டு அதெல்லாம் நினைக்கிறேன் அவர் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஊழித்து மயிலா ஏற்படுத்துறாங்க ஏன்னா அவங்களுக்கு மனமுறை இருக்கு அவங்க கட்சியில சேர்ந்தவங்கலாம் வந்ததுன்னு

அண்ணாமலை அவர்கள் பேசுற பேச்சோட பின்விடையெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க அவர் என்ன பேசுறாரு ஒரு நாளைக்கு எத்தனை புத்தகம் படிச்சு சொல்றாரு என்னென்ன கருத்துக்கள் எல்லாம் சோசியல் மீடியால பதில் வந்துகிட்டே இருக்கு அவர் படிச்சிருக்காரு ஐபிஎஸ் இருந்தாரு அப்படிங்கிறாரு அவர் பின்னால கூட்டம் போகுது என்பது ஒரு தோற்றுவிக்கப்பட்ட மாயையா நான் பாக்குறேன் போன சதவீதத்துக்கு போன தேர்தல் சதவீதத்தோட எத்தனை சதவீதம் அதிகமாக வாங்கினாலும் சொல்லி மூணு மடங்கு வாக்கு சதவீதம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் முறை ஏழு இந்த முறை இருபத்தி ஒரு சதவீத வாக்கை அதை சொன்னது போல ஒருவேளை ஐந்து முனை போட்டி நான்கு முனை போட்டி இருக்கிற இடத்துல நாங்க வெற்றியையும் எதிர்பார்க்கிறோம் இந்த முறை தான் எங்களோட நல நிலவரம் இருக்கு இன்னும் நாலாவது தேர்தல் இல்லையா நானும் கொஞ்சம் வளர்ந்துட்டோம் வளர்க்கிறேனே பண்ணி மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு இந்த வாக்குச்சாவடி வரலாற்று இல்லாத அளவுக்கு மூணு செய்யாத முறை முறையாக வாக்குச்சாவடி முகவர்கள் இதுவரைக்கும் வாக்குச்சாவடி முகவர் இல்லாம தேர்தலை சந்திச்ச நாம கட்சி முதல் முறையாக வாக்குச்சாவடி முகவரோட களத்தில் இருந்தது அதனால முதல் முறையா முழு கட்சியா இந்த தேர்தல் அடைகிறோம் பெரிய வெற்றி பெறும் எப்பயுமே அவரு எங்க அண்ணன் சொல்லியிருக்காங்க மேடையில இருந்து பேசும்போது கீழே இருக்க எதுவுமே தெரியக்கூடாது ஒரே குடும்பமா பிளவரா இருக்கும்னு சொல்லுவாங்க அது மாதிரி எதிர்கட்சியா நாங்க எதையுமே பாக்கல மக்கள்கிட்ட வாக்கு இதுவரைக்கும் வாக்களித்த கட்சிகள் என்னவாக இருந்தது அப்படின்னா பாக்குற மொழிய ஏதாவது ஒரு கட்சி சொல்றது ஒன்றுமே இல்லை ஏன்னா இதுவரை கூட்டணி கட்சிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு பிரிஞ்சு தனித்தனி நினைக்க போறாங்க இதுல இவர் முக்கியமான இவர் முக்கியம் இல்லாத பிரிச்சு பார்க்க வரல எல்லோரும் எங்களுக்கு எதிர்கட்சி தான் அப்படி தகுதியுள்ள எதிர்கட்சியா நாங்க எதையுமே பாக்கல நாம ஒரு கட்சி மக்களோட தேர்தலை சந்திக்க இருக்கிறாங்க தென்காசி பகுதி மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க தென்காசி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாக வாக்காளர்களுக்கு நான் சொல்ல நினைக்கிறேன்னா இதுவரை ஒவ்வொரு முறையும் கோரிக்கை கொடுத்துட்டே இருந்த மக்கள் நானும் கூட அந்த கோரிக்கை ஒரு கூட்டம் தான் வாக்குல கோரிக்கை ஐயா செஞ்சு கொடுங்க வாக்குறுதி கொடுக்கிறது அரசியல்வாதிகள் மக்கள் சொல்றேன் வாக்காளர்கள் கோரிக்கை தான் கொடுங்க ஐயா எனக்கு பண்ணி கொடுங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க கழிவறை கட்டி கொடுங்க வீடு கட்டி கொடுங்க மாடு வாங்கி கொடுங்க லோன் வாங்கி கொடுங்க ஏதாவது ஒரு கோரிக்கை அப்படி கோரிக்கைகளே கொடுத்து கொண்டிருந்த கூட்டத்துக்கு அடிவு இருந்து கோரிக்கைகளை பெறக்கூடிய இடத்துக்கு ஒருத்த வந்து நிக்கிறேன் கோரிக்கையிலே கொடுத்துட்டே இருக்கணுமா கோரிக்கை வாங்கி நிறைவேற்றப்படணுமா அப்படிங்கறது முடிவு பண்ண வேண்டியது மக்களோட கருத்தா இருக்கணும் அப்படி கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற இடத்தில் வரப்போகிற இருந்து ஒருவராக வரக்கூடிய எனக்கு நாம் தமிழ்ச்சிக்கு உங்கள் வாக்களை பெருவாரியாக செலுத்துகிறோம் எங்களை நான் கேட்கிறேன்